இது வந்து தேவை நியாயப்படுத்த அஜர்த்தமா நியாயப்படுத்துறார். பத்துவா கேட்டோம்னா முயல் சாப்பிடலாமா எஸ் நோன்னு சொல்ல வேண்டியது சொல்ல மாட்டாரு. நீ சாபியா ஹனபியா சொல்லு. நம்ம வந்து மயில் சாப்பிடலாமா குயில் சாப்பிடலாமா அஜரத்தை கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? இப்படி கேட்டா சொல்ல மாட்டேன். நீ யாரு முதல்ல அதை சொல்லு. நான் முஸ்லீம். முஸ்லீம் தான். முஸ்லீம்ல யாரு? முஸ்லீம் தாயா? முஸ்லீம்ல யாரு சொல்லு. என்ன விளங்கலையா? நீ சாபியா ஹனபியா? சாபினா ஹலால், ஹனபினா ஹலால். அதுக்காக கேட்கிறார். இப்படி ஆக்கி வச்சிருக்கிறீங்கள, அப்ப அவன் சிரிப்பானா இல்லையா? அவர்கள் செய்யற விமர்சனத்தில் நியாயம் இருக்கா இல்லையா? தொழுகைக்காக ஒழு செய்றீங்க, தொழுகைக்கு ஒழு செஞ்சிட்டீங்க. ஒழு செய்த பிறகு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. புருஷன் வந்து பொண்டாட்டி தொட்டு விட்டான், அல்ல பொண்டாட்டி புருஷன் தொட்டு விட்டான். ஒழு செஞ்சுட்டு தொழுகைக்காக ஒழு செய்த பிறகு புருஷன் கை பொண்டாட்டி மேல பட்டு போச்சு, பொண்டாட்டி கை புருஷன் மேல பட்டு போச்சு, ஏதோ நடந்து போச்சு. இப்ப என்ன சட்டம் தெரியுமா? நீங்க சாபியா இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு ஒழு முடிஞ்சிருமா. ஹனபியா இருந்தா அது முடியாது, பிரச்சனை இல்ல. சாபின்னா என்ன செய்யலாம்? ஒழு செஞ்சுட்டு பொண்டாட்டி தொடலாமா? ஹனபிண்டா. சாபின்னு சொன்னீங்கன்னு வைங்க, ஒழு செஞ்சுட்டு பொண்டாட்டி தொடக்கூடாது. தொட்டா என்ன ஆகும்? மர ஒழு செஞ்சுட்டு வரணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவாங்க. தொழுவும் போது சின்ன வீடு, நபிகள் நாயகத்தினுடைய வீடு சின்ன வீடு. அவங்க தொழுவும் போது சஜிதா செய்யறது கூட இடம் பத்தாது, சின்ன இடம். ஆயிஷா நாயகி குறுக்க படுத்து கிடப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, அவங்க கால் நீட்டுற இடம் இருக்குல்ல, அந்த காலு கிட்ட தான் தொழுவாங்க. நெத்தியை கொண்டு வைக்கும் பொழுது அவங்க கால் தான் கொண்டு நெத்தியை வைக்கணும். அப்படி ஒரு நிலைமை. அப்ப சஜிதாவுக்கு வரும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, விரல்னால ஆயிஷா நாயகி காலில் அப்படி குத்துவாங்க. குத்துனோன்னு என்ன செய்வாங்க, ஆயிஷா நாயகி வந்து காலை அப்படி நவட்டிக்குவாங்க இல்லையா? மறுபடியும் சஜிதா செஞ்சு முடிச்சோன்னு மறுபடியும் நீட்டிக்கிடுவாங்க. இப்படியே நடக்கும் என்று ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? தொழுவும் போதே ரசூலுல்லாஹ் வந்து மனைவி காலை தொட்டுருக்கிறாங்கன்னா உழு முறிஞ்சிரும்னு சொன்னா மறுபடியும் போய் செஞ்சு இருக்கணும்ல. இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல். புருஷன் பொண்டாட்டியை தொடுறதுனாலயோ பொண்டாட்டி புருஷனை தொடுறதுனாலயோ ஒழு முறியாது. அதுக்காக திருப்பி ஒழு செய்ய தேவையில்லை. மலம் கழித்தால் ஒழு செய்ய வேண்டும், சிறுநீர் கழித்தால் ஒழு செய்ய வேண்டும், காற்று பிரிந்தால் ஒழு செய்ய வேண்டும், இப்படித்தான் இருக்கு. தூங்கினால் ஒழு செய்ய வேண்டும், இப்படித்தான் இருக்கே தவிர பொண்டாட்டியை புருஷன் தொட்டா புருஷனை பொண்டாட்டி தொட்டா இல்ல. ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம்? சாபிக்கு ஒரு சட்டம், அனபிக்கு ஒரு சட்டம், இந்த மாதிரி செஞ்சுட்டு சொல்லுறாங்கன்னு வைங்க. ஒரு வீட்டுல புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்கன்னு வைங்க, அனபி சாபியா, எங்க வீட்டுல மாதிரி எங்க பாப்பா அம்மா இருந்த மாதிரி பாப்பா சாபியாவும் உம்மா அனபியாவும் இருந்தாங்கன்னு வைங்க, ரெண்டு பேரும் தொட்டுக்கிட்டாங்கன்னு வைங்க, ரெண்டு பேரும் ஒழு செஞ்சாங்கன்னு வைங்க, ஒரு ஆளுக்கு ஒண்ணு முடிஞ்சிடும், ஒரு ஆளுக்கு முடியாது. பாருங்க வேடிக்கை, இவருக்கு ஒரு முடிஞ்சிடும், இவர் ஹனபியா இருக்கிறனால சாபியா இருக்கிறனால இவருக்கு முடிஞ்சிடும். எங்க உமாக்கு முடியாது, அவங்க ஹனபி, அவங்க என்ன செய்யலாம், புருஷனை தொட்டு போய் தொழுக்கலாம்.
உங்களுக்கு அறிவு ஏத்துக்கிறதா இது? இப்படி Islam ஒத்துக்கிறோமா? Islam த்துல இப்படி இருக்கும்னு நீங்க நம்புறீங்க. உங்க மூளையை கொண்டு செஞ்சு பாருங்க, பெரிய ஆராய்ச்சி வேணாம். ஆனா அஜர்த்து மரண நியாயப்படுத்துறாங்க. இவ்வளவு அற்ப இவ்வளவு அபத்தமான ஒரு சட்டத்தை நியாயப்படுத்துகிறார்கள். முதல்ல நீங்கள் ஒழிக்க வேண்டியது இந்த மதுஹபை தூக்கி சமாதி கட்டி ஆகணும். மதுஹபு மதுஹபுங்கிறீங்களே, கல்யாண புஸ்தகத்துல எழுதுறாயா, பள்ளி பள்ளி வாசல்ல கல்யாண ரிஜிஸ்டர் புக் இருக்குதே, அதுல எழுதுறான் மதுஹபு சாபி சாபி இனத்தை சேர்ந்தவர்கிறான், ஹனபி இனத்தை சேர்ந்தவர்கிறான். நம்மளை இனமாக்கி விட்டான். நாம் எல்லாம் முஸ்லிம்கள் மட்டும்தான், நம்ம சாபியும் கிடையாது ஹனபியும் கிடையாது. அல்லாஹ் அல்லாஹ் சொன்னதை கேட்கணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை கேட்கணும். இப்படி நம்முடைய தொழுகை நாசமாக்கிட்டாங்க, தொழுகையை நாசமாக்கிட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு வணக்கத்தையும் மார்க்கத்தில் இல்லாததெல்லாம் அஜர்த்து மாதிரி தான் உண்டாக்குறாங்க. மேராஜ் நோம்பு ஊர்ல உண்டா? பராத் நோம்பு உண்டா? இது எங்க இருக்கு? நாங்க ரமலான் நோம்பு மார்க்கத்தில் உண்டு. ஒவ்வொரு ரமலான்லயும் நோம்பு வைக்கணும். முஹர்ரம் மாசத்துல ஒன்பது பத்து நோன்பு இருக்கிறது. முஹர்ரம் மாசத்துல பிறை ஒன்பதுலையும் பிறை பத்துலையும் நோன்பு வைக்கிறது சுன்னத். ஏன் சுன்னத்து? ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க, அது சுன்னத். அதுக்கப்புறம் ஒவ்வொரு திங்கள் கிழமை நோன்பு வைப்பது சுன்னத். வாரம் வாரம் நோன்பு வைக்க நினைத்தீர்களே ஆனால் திங்கக்கிழமை திங்கக்கிழமை என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க, அது சுன்னத்து இருக்கிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமை நோன்பு வைக்கிற சுன்னத்து இருக்கிறது. வைக்க அதிக நோன்பு வைக்க விரும்புகிறீர்களே ஆனால் வியாழனும் திங்களும் என்ன செய்யலாம், நீங்க ஒத்த நோன்பு வைக்கலாம். வியாழனும் வைக்கலாம், திங்கள் நோன்பு வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் அதிகம் வைக்க நினைத்தீர்களே ஆனால் ஒவ்வொரு மாசமும் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சுல நோன்பு வைக்கலாம். பிறை பதிமூணு முழுசா இருக்கணும் நிலவு முழு வட்டமா இருக்கக்கூடிய நாள் மூணு நாள். பிறை பதிமூணு, பிறை பதினாலு, பிறை பதினஞ்சு. பௌர்ணமிக்கு ஒரு நாள் முந்தியும் ஒரு நாள் பிந்தியும். ஆக இந்த மூன்று நாட்கள் நீங்க என்ன செய்யலாம், நோன்பு வைக்கலாம் இருக்கிறது. அதே மாதிரி ஹஜ்ஜி பெருநாளைக்கு முதல் நாள் இருக்கிற அரபாவுடைய நாள், அன்றைக்கு நோன்பு வைப்பது மார்க்கத்தில் சுன்னத்து இருக்கிறது. ரமலான் முடிந்த பிறகு சவ்வால் மாசத்துல ஒரு ஆறு நோன்பு வைப்பது சுன்னத்து இருக்கிறது. இதை தவிர உள்ள எல்லாம் இவங்களா உண்டாக்கணும். இப்ப என்ன உண்டாக்கு? பதினாறு நோம்புங்கிறான், மேராஜ் நோம்புங்கிறான், அது மாதிரி பராத் நோம்புங்கிறான். சாபான் மாசம் பதினஞ்சுல பராத் நோம்பு. ஆனா ரசூல்லா தடுக்கிறாங்க, சாபான் பதினைந்து வந்து விட்டால் நீங்கள் நோன்பு வைக்காதீங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபான் பதினைந்து வந்து விடுமையானால் இதன் தசவ சாபானு பலா தசூமு, சாபான் பதினைந்து வந்து விட்டால் நோன்பு வைக்காதீங்கன்னு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய ரசூல். அஜர்த்து உங்களுக்கு சொல்லி தர்றாரு, சாபான் மாசம் பதினஞ்சுக்கு நோன்பு இருக்குங்கிறார். பதினஞ்சாவது இரவு என்ன செய்யறது உண்டா? பதினஞ்சு பதினாறு வைக்கிறாங்களோ உங்க ஊர்ல? அதுக்காக வேண்டியா பதினஞ்சு பதினாறு உங்க ஊர்ல மட்டும் இருக்கு, மத்த ஊர்ல அப்படி கிடையாது. பராத் அன்னைக்கு பதினஞ்சு மட்டும் வைக்கிறாங்க, உங்க பதினாறையும் சேர்த்துக்குருவாங்க. பதினஞ்சு வைக்கலாம், எப்போ வைக்கலாம்? பதிமூணு பதினாலு பதினஞ்சு வை, மாசம் மாசம் வையது. அது சாபானுக்கு மட்டும் உள்ளது இல்ல. அப்ப சாபான்ல என்ன இருக்குன்னு கேட்டா அந்த பதினஞ்சுக்கு நோன்பு வைக்காதீங்க, வைக்க கூடாதுன்னு இருக்கு. ஆனா வரிசையா நோன்பு வைக்கிற வழக்கமா இருந்தால், திங்கள் வெள்ளி நோன்பு வைக்கிறவங்களா இருந்து அன்னைக்கு திங்கட்கிழமை தற்செயலா வந்து விட்டால், அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை வந்து விட்டால், அப்ப நீங்கள் என்ன செய்யலாம்? நோன்பு வச்சுக்கலாம். இப்படி நோன்பு உண்டாக்கி இருக்கிறீங்களே, இது எங்க எந்த Quran ல இருக்குது? Quran ல இல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லல. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லாத வணக்கமா வந்து பாருங்களேன். அட தொழுகையில் எடுத்துக்கொண்ட மேல ரமலான்ல வந்து இருபது ரக்காத் தொழுகிறாங்க, எட்டு ரக்காத்து இருபது ரக்காத்து விவகாரம் ஏன் வருது, ஏன் வருதுன்னு கேட்கிறேன். நாங்க தொழுகை குறைக்கிறதுக்கு சொல்றோமா? குறைக்க நாங்க விரும்பல, கூட்டவும் கூடாது. குறைக்கிறது எப்படி கூடாதோ நீங்க நினைக்கலாம், அதிகப்படுத்தணும்னு நினைக்கலாம். மார்க்கத்துல அதிகப்படுத்துறது தான் பெரிய குற்றம்ங்க, குறைக்கிறது கூட பெரிய குற்றம் இல்லை. முடியாட்டி எனக்கு பலவீனமா இருக்கு, நான் பாட்டு விட்டு போயிடலாம். நாலுக்கு பேர எனக்கு ரெண்டு தான் தொழ முடியும், ஏழை இல்லன்னு சொன்னா எல்லாம் கேட்டுக்குவான். நீங்க இல்லாத ஒண்ணு ஆடு பண்றீங்கன்னு வைங்க, அல்லாஹ் ரசூலுடைய அதிகாரத்தை கையில எடுத்ததாயிரும். இப்ப நீங்க லோகர் தொழுகை இருக்குல்லங்க, நாலரை காத்து ஃபஜ்ருக்கு எத்தனைங்க? ரெண்டு தானே. நீங்க நினைக்கிறீங்க அது ஏன் ரெண்டு, நம்ம நாலு தொழுவோமே, ஒத்துக்குவான் அல்ல? ரொம்ப தானே செய்றீங்க. ரெண்டரை காத்துக்கு பதிலா நாளை என்ன பண்ணீங்க, இவங்க விளங்காததுக்கு ரெண்டரை காத்து தொழுவோம், எனக்கு சக்தி இருக்குது, நான் நாலரை காத்து நாளை இருந்து தொழுவுறேன். அல்லாஹ் என்ன பண்ணுவான்? இங்க பாரு, என் அடியானை பாத்தியா, எல்லாரும் ரெண்டு, இவன் மட்டும் நாலும் பானா செருப்பை கழட்டி அடிப்பானா. அடே நான் எதுக்குடா ஒரு ஆளை அனுப்பி விடுறேன்? நான் எதுக்கு ஒரு தூதரை அனுப்பி ஒரு அடி வாங்கி உத வாங்கி ஊரை விட்டு விரட்டப்பட்டு எவ்வளவு தியாகம் பண்ணி இப்படித்தான் சொல்லணும்னு நான் சொல்லி தந்திருக்கிறேன், நீ பாட்டுக்கு நாளாக்குவியான்னு கேட்க மாட்டான் அல்ல. அப்ப அதிகப்படுத்துதல் என்பது மார்க்கத்துல தப்பு, சொன்னதான் செய்யணும். ஒரு வணக்கத்தின் பெயர்ல நீங்களே அதிகப்படுத்தினா நீங்க அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அதிகாரத்தை நீங்க கையில் எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த தராவி ரமலான் தொழுகை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் நபிகள் நாயகம் அவங்க வாழ்நாள்ல ஒரு ஒரு நாளாவது இருபத்தி மூணு ரமலான், மக்காவுல இருந்த பதிமூணு ரமலான விட்டுருங்க, இப்ப கடமையாவுல நோம்பலாம், மதீனாவுக்கு போய் தான் கடமையாவுது. பத்து வருஷத்தை எடுத்துக்கிறீங்க. இந்த பத்து வருஷ காலத்துல எந்த ரமலானிலாவது அல்லது எந்த நாளிலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது ரக்காத் தொழுதாங்கன்னு ஆதாரம் இருக்குதா? காட்டு. முதல் தொழுதால் நாங்களா இருப்போம். என்ன நாங்க கேட்கிறோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் தொழுதாங்கன்னு காட்டுங்கப்பா. அதுக்கு தானே ரசூல் அவர்களை அனுப்பி வச்சான். நபிகள் நாயகத்தை அல்லாஹ் அனுப்பி வச்சது தொழுகையை கற்றுத் தருவதற்கா இல்லையா? அல்ல அல்லாஹ் மறந்துட்டா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்ப அல்லாஹ் நம்ம கற்றுத்தரான் ரசூல் மூலமாக. ஆயிஷா நாயகிட்ட கேட்கிறாங்க. ஆயிஷா நாயகிட்ட ஆயிஷா நாயகி தாங்க ரசூலுல்லாஹ்வுடைய ரமலான் தொழுகை இரவு தொழுகை எல்லாம் தெரிய முடியும். ஏன்னா வீட்டுல தொழுவாங்க. வெளி மக்களை விட மனைவிக்கு தான் என்ன செய்யும், கணவர் வீட்டில் எப்படி நடக்கிறார் என்பது தெரியும். அதனால ஆயிஷா நாயகிட்ட வந்து கேட்கிறாங்க, அபூ சலமா கேட்கிறாங்க, கைப கானத்து ஸலாத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான், ரமலான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு தொழுகை எப்படி இருந்தது கேள்வி. ரமலான் மாசத்துல இரவுல ரசூலுல்லாஹ் எப்படி தொழுவாங்க?
ஆயிஷா நாயகி வந்து ஆயிஷா நாயகிட்ட அபூ சலமா என்பவர் கேட்கிறார். அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மாக்கான யஸீது ஃபீ ரமலான வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஷர ரக்கா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலும் சரி, ரமலான் அல்லாத வேற மாதங்களிலும் சரி பதினோரு ரக்காத்துக்கு மேல் தொழுவது இல்லை. எட்டு ரக்காத்து, மூன்று ரக்காத்து வித்திர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது எவ்வளவுதான்? பதினொன்னுக்கு மேல் தொழுது இல்லை என்று அவங்களுடைய மனைவி அறிவிக்கிறார்கள். இது புகாரியில, முஸ்லிம்ல, திருமதியில, அபூதாவுதுல, நசையில, இப்னு மாஜாவுல, பைஹக்கில, தாரமியில, தாரகுத்தினியில, இப்னு ஹிப்பான்ல, இப்னு ஹுசைமாவுல, பஸ்ஸார்ல, ஹாக்கிம்ல, இன்னும் எல்லா பேரையும் சேர்த்துக்கிறது. என்ன எல்லாத்திலும் இடம் பெற்ற Hadhees ல இது ஒண்ணு. எந்த நூலாவது இது இருக்கும். எந்த ஒரு Hadhees கிதாபா இருந்தாலும் இந்த Hadhees இடம்பெறாத நூலே கிடையாது. அவ்வளவு நூல்களையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ரசூலுல்லாஹ்.